Garden view, indoor garden. இது ஏப்ரல் மேல இந்த பில்டிங் வந்து பூவில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குது. இப்போ பூவே இல்லை. ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து பூ இல்லைங்கிறார் அவர். ஏப்ரல் மேலே இதுக்காக ஒரு 1 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபா செலவு பண்ணி இங்கெல்லாம் பூவெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கிறாரு. பாருங்கள், இப்போயே டேலியாக இருக்குது. ஏன்னா இது வந்து அவர் கேட்டால் இது சும்மா துளியூண்டு பூ அப்படிங்கிறாரு. இதே கையில் தச்சோடு இருக்குது கைக்கு, ஆனால் அதே கம்மிங்கிறாரு. அப்புறம் இங்கே ஒரு ரோஸ் ஒன்று பார்த்த மரம். நான் கூட ரோஸில் மரம் இருக்குதோ வெள்ளை ரோஸுன்னு நினச்சேன். ஆனால் அது வெள்ளை ரோஸ் இல்லைங்க. இங்கே பாருங்கள், ஐயா ஏப்ரல் மேலே ஒன்றும் அதிகமாகலாம் இருக்காதாம்மா. ஒரு 2000 பீஸ் இருக்குது, 3000 பீஸ் இருக்குமாம்மா. இதான் இந்த கார்டனுடைய செட்டப்பு. இங்கே இந்த வியூ, என்ட்ரன்ஸ் வியூ. உள்ளே எல்லா லைட்டு போட்டு விடுதாங்க. உபயோகமாக கொடுக்கணும். ரிசப்ஷன் ஹால் இங்கே பாருங்கள். நல்லா ஹைட்டுங்க. வா, பழைய காலத்து ஹைட்டு. சோபா செட்டு, என்ன சீல்டெல்லாம் வச்சுருக்காரு. ஓ, அந்த ஃப்ளவருக்கு சீல்டு. இந்த ரேடியோ பாருங்கள், போட்டாங்க ஐயாவில். இந்த ரேடியோ பாருங்கள், பழங்காலத்து ரேடியோ. ஆஹா, சூப்பர். எல்லா பக்கம் அருமையாக இருக்குது. சோபா செட்டு உள்ளே வந்து ரிசப்ஷனில் உட்கார்றக்கு. இது மேலே மேல் ஃப்ளோருக்கு போகிறக்கு படி. கிட்டத்தட்ட ஒரு 7-8 ரூம்ஸ் இருக்குது. ஃபேமிலியோடு வர்றவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஜாயிண்ட் ஃபேமிலியாகவோ இல்லை நம்ம ஒரு வேன் ஃபுல்லாக வந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கெல்லாம் இது அருமையாக இருக்கும். பாருங்க, இந்த ரூம் பாருங்கள், நல்ல இடம் பாருங்க, ஃப்ரீயாக இருக்கும். காட்டேஜ்னால் இப்படி ஃப்ரீயாக இருக்கணும். சூப்பராக இருக்குது. அந்த கசகசப்பு இல்லாமல் நல்ல வீடு வந்து ஃப்ரீயாக இருக்குது. அப்புறம் இங்கே ட்ரெஸ்ஸிங் ரூம், நம்ம நார்மலாக ஒரு வீட்டில் இருக்க மாதிரியே ட்ரெஸ்ஸிங் ரூமுங்க. இந்த ட்ரெஸ்ஸிங் ரூமோட ஸ்பெஷல் பாருங்கள், நான் எத்தனையா தெரியும்னு பாருங்கள் வேடிக்கையை. ட ட ட ட ட டன் அன்பு, பல அன்பு இருக்கிறான் பாருங்கள். ட கட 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 கட. சூப்பருங்க, நல்லா பீர்வாலாக இருக்குது. இதில் ஒரு இன்னொரு பியூட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அந்த காலத்து இதில் அவங்களே கட்டியிருக்காங்க, கட்டி டப் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது சூப்பராக இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது. பாத்ரூம் கீத்ரூம் எல்லாமே நீட்னஸ், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. இங்கே பாருங்கள், பழைய காலத்தில் அந்த ஃபயர் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ ஃபயர்லாம் போட முடியாது, அந்த மாடல் இந்த சார் அவ்வளோதான். அப்புறம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்தாங்களா ஒரு 6 பேர் 7 பேர் உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்லாம். அந்த பக்கம் அவங்களுக்கு வந்து ரூம் கொடுத்துருக்காங்க, சமைக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாம் ரூம்ஸ் இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. இவன் டீ பைப்பார், வா சூப்பர். அப்புறம் வெளி சைடு பாருங்கள், மறுபடியும் வெளியில் வந்துட்டேன். இங்கே பாருங்க, ஒரு உட்கார்றதுக்கு இருட்டாயிடுச்சு, லைட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் இன்னொரு நாளைக்கு பகலில் போடுறேன். இது ஒரு பழம், கொழுமிச்சங்காய் அப்படின்னாங்க, நல்ல பழங்க. படி ஏறுறேங்க, ரவுண்டு படி எப்படி, ஆடா ஐயோ அடாடா, லொக்கேஷன் சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த பழம் பாரு, சொன்னேன் பழம் பழுத்து பழுத்து ஊறுகாய் போட்டால் செமையாக இருக்குன்னாரு. நாளை காலையில் ஆட்டை போட்டுடலாங்க. கெஸ்ட்டு வந்தாலும் பொறிச்சிக்கலாம், ஊறுகாய் போடுறதுக்கு வாங்க. கெஸ்ட்டு வந்தீங்கன்னா விருப்பப்பட்டால் பொறிச்சிட்டு போங்க, நோ அப்ஜெக்ஷன்.
பண்ணி இது போனோம் நாங்கள், டவுன் போனோம் நாங்கள். அன்பண்ணா அவங்க ஃப்ரெண்டு வந்து அவரே கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணார்.
இங்கே பாருங்கள், இது ஒரு ரூமு. அதில் பாருங்கள், உள்ள டீ காஃபி செல்ஃபியை நீங்கள் போட்டுக்கலாம், பண்ணிக்கலாம் எல்லாமே ரூமில். இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ரூம். 2 ஃபேமிலி வராங்கன்னு வச்சு குழந்தை குட்டிகளோட, அவங்களுக்கு ஏற்ற ரூம் இந்த ரூமு. இந்த ரூமில் பாருங்கள், மூச்சு வாங்குது. இந்த 2 ரூமும் அட்டாச்சு. பாருங்க, இது நல்ல ரூம் பேஸ் நல்லா இருக்குது, சூப்பராக அகலமாக இருக்குது. நான் வேணால் ஒரு விசிட்டிங் கார்டு எடுத்து இதுலேயே ஒரு ஃபோட்டோவோ ஏதோ ஒன்று எடுத்து அனுப்புகிறேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கிங்க, நல்லா இருக்கு. நல்லா ஓனரும் ஒரு தங்கமான மனுஷன், நல்லா பழகுறது, ஃபேமிலியோடு இருக்காங்க. அதனால் நீங்களும் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இன்னும் சந்தோஷம். ஏன்னா அவங்க வீட்டிலே குழந்தைகளாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், நல்லா நீட்டாக நல்லா பெரிய பாத்ரூமுங்க. ஆனால் கொய்யால நான் கூட சின்னதாக இருக்குன்னு நினச்சேன், நல்லா பெருசாக இருக்குது. Very nice. மேலேருந்து கார்டன் வியூங்க. நான் இது இப்போ சாம்பிளுக்கு தான் எடுத்து போடுறேன், நைட் ஆகி போச்சு. இந்த வியூ பாயிண்ட் நல்லா எப்படி இருக்குன்னு, அடா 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 சூப்பராக இருக்குங்க சுற்றி வீடுகள்லாம். அதே மாதிரி சுற்றி ஹில்ஸுக்கு சென்டரில் இருக்கிறோம். அதனால் இது ஒரு அழகே தனி அழகுங்க. அது இல்லாமல் இந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குதுங்க, அது எடுக்கலாம் அந்த பக்கம். அதே மாதிரி இது தனியாக பாய்ஸ்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப், யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் கொஞ்சம் தனியாக உட்காந்து அப்படியே ட்ரிங்க்ஸ் கிங்ஸ் சாப்பிட்லாம், பிடிக்கலாம். கொஞ்சம் யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக இருக்கும். அதே கார்டனுக்குள்ளே நல்லாயிருக்கு. இது அந்த கார்னர் இருக்கிறனால இது வந்து பசங்க கிசங்க நல்லா சவுண்டாக பாட்டு கீட்டு வச்சு கேட்டுக்கிட்டு டான்ஸ் ஆனாலும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறக்கோசரம் அவங்களுக்காக இந்த ரூம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காரு. இது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. இந்த அந்த ஃப்ளோருக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. விருப்பமானவங்க ஃபோன் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் இந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. தேவையானவங்க இந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா குன்னூரில் அருமையான ஒரு கெஸ்ட் ஹவுஸுக்கு நீங்கள் வரலாம், தங்கலாம். உங்களை அன்பாக பார்த்து ஃபேமிலியோடு வரவங்களுக்கு ரொம்ப சேஃப்டியான ஒரு இடங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ எவ்வளோ நேரம் காட்டுறேன்னா நீங்கள் அந்த நம்பரை நோட் பண்ணுறக்கோசரம் இவ்வளோ நேரம் காட்டிகிட்டு இருக்கிறேன். இவர் தான் இந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர். வணக்கம் சார், உங்கள் நேம்?
வணக்கம், ரமேஷுங்க.
ரமேஷ். எங்கே இருக்கிறீங்க குன்னூரில்?
குன்னூர் புருக்லாண்ட்ஸ் சிம்ஸ் பார்க்கு பக்கத்தில் இந்த காட்டேஜ்.
ஆ, இருக்கட்டும், thank you.
உட்காருங்க சார்.
அது உட்கார்றதுக்கு முன்னால் இந்த சில கேள்வியில் உங்களை கேட்கணும். மேலே என்னென்னமோ வச்சுருக்கீங்களா, அதில் என்னங்க?
சார், இதில் ஒரு 100 இயர்ஸ் ஓல்டு ஒய்எம்ஏ கிளப்பில் ட்ராஃபி அடித்தது, பில்லியார்ட்ஸு ட்ராஃபி, ஸ்னூக்கர் ட்ராஃபி அடித்தது.
ஆ ஆ ஆ ஓஹோ,
இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ரேடியோ இது.
ரேடியோ. ஆ, அந்த மாதிரி கப்புகள்லாம் நிறையா வாங்கி குமிச்சு வச்சுருக்காங்கல்ல.
ஆமாம்.
ஆ சரி, இங்கே வர்ற கெஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை, இங்கே வந்தால் பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு போகலாம், சேஃப்டியாக இருந்துட்டு போகலாம்.
ஆ ஆ
நல்லா ஃபுட்டு இல்லை நல்லா எல்லாமே இங்கே சமைச்சு தராங்க.
உள்ளே தயார் பண்ணுறீங்க, Indoor food.
Indoor food நல்லா சமைச்சு கொடுப்பாங்க.
ஆ, கேட்குறத செஞ்சு தருவீங்க.
உங்களுக்கு கேட்குற சமைச்சு கொடுப்பாங்க.
ஆ, ஹோம்லி ஃபுட்டு.
ஹோம்லி ஃபுட்டு உங்களுக்கு நல்லா செஞ்சு சாப்பிட்டு போகலாம்.
அப்புறம் இன்னொன்று கேள்விப்பட்ட, வருஷம் வருஷம் என்னமோ அவார்டு என்னமோ தட்டிட்டு இருக்கீங்க, அது என்ன அவார்டு?
சார், வருஷத்தில் மே மாதம் இந்த ஃப்ளவர் ஷோவுக்கு நம்ம பில்டிங்லேருந்து கப் அடிப்போம்.
ஓ, எதுக்காக?
எப்படின்னா, இதுக்குன்னு கார்டனில் ஒரு இதுக்குன்னே செலவு பண்ணி ஒரு 150 வெரைட்டி ஃப்ளவர்ஸ் மட்டும் நாங்கள் ரெடி பண்ணி நம்ம அடித்து கப்பு வச்சுருக்கோம்.
ஆ ஆ ரெடி பண்ணி ஆ அடித்து இந்த அடி அதுலேயே ஒரு சில கப்புகள் இருக்குது.
அதில் ஒரு சில கப்பு அதில் அதோட கப்பு நிறைய இருக்குது.
அந்த ட்ராவுக்கு உள்ளே இருக்கிறதுல அந்த அந்த கப்பு எல்லாம் குன்னூரில் வாங்கப்பட்ட கப்புகள்.
அதோட கப்புங்க. ஆமாம், இப்போ அந்த இதில் வாங்கின கப்புங்க.
அப்புறம் அந்த பக்கம் இதெல்லாம் வாங்கினதெல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காரு. நாம் இஷ்டப்பட்டு கொஞ்சம் பக்கத்தில் போகலான்னு நினைக்கிறேன். ஒயிட்டு. ஆமாம், ஒரு ட்ரூப் இந்த பூவை செட்டப் பண்ணுறதுக்கு மட்டும் ஏப்ரல் மேலே வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம்லேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும்
ஏப்ரல் மே வந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏப்ரல் மே வந்தால் அருமையாக இருக்கு. நீங்கள் பார்க்கலாம்.
ஏப்ரல் மேலே வந்து 1 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி இந்த கார்டனை வந்து ஜட்ஜுகளாக வந்து முடிவு பண்ணி இதுக்கு வருஷம் வருஷம் இப்போ அவார்டு கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடத்துல நீங்கள் தங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவருடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் அவர் வாயிலே அவர் நம்பர் சொல்ல சொல்கிறேன். சார் சொல்லுங்கள் உங்கள் நம்பரை.
என்னோட number 9790640358.
Once more.
9790640358.
Okay, உங்கள் மக்களுக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க.
மக்களுக்கு நன்றி, வணக்கம்.
Thank you. வணக்கம்.
வாங்க.